Clean SriLanka போன்று இனப்பிரச்சினையையும் கிளீன் செய்ய வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன். மட்டக்களப்பில் யானைகளின் தாக்குதல்களை கட்டுப்படுத்துமாறு வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். வடக்கு மாகாண சபை தொடர்பில் யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் வெளியிட்ட கருத்து. தூய்மையான இலங்கை திட்டத்தில் நீதித்துறையின் செயற்பாடுகள் தொடர்பில் விசேட கவனம். தொலைபேசி சின்னத்துக்கு பதில் மாற்று சின்னம், ஐக்கிய மக்கள் சக்திக்குள் தீர்மானம். அரசாங்கம் மூன்று வேளை உணவை உறுதி செய்தாலே போதுமானது, நாமல் ராஜபக்ச. முன்னாள் சபாநாயகர் ஒரு மருத்துவர், சர்ச்சையை கிளப்பிய யாழ் எம்பியின் பேட்டி. பயங்கரவாத தடை சட்டம் ஒழிக்கப்பட்டால் அனுர அரசுக்கு அச்சமில்லை, செல்வம் அடைக்கலநாதன். ரணில் மற்றும் தினேஷ் குணவர்த்தனவுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், வீடுகளுக்கு செல்லவுள்ள குற்றப்புலனாய்வு. கட்டுநாயக்க விமான நிலையத்தின் பேரில் நடக்கும் மோசடி, மக்களுக்கு எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். இந்த அரசு கிளீன் ஸ்ரீலங்கா போன்று இன பிரச்சனையையும் கிளீன் செய்ய வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
பிறந்திருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரோக்கியமுள்ள இன ஒற்றுமையோடு கூடிய இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கான தேசிய பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கான நீண்ட காலமாக புரையோடி போயிருக்கிற தமிழர்களுடைய இலக்கினை அவர்கள் அடைவதற்கும் அவர்களுடைய லட்சிய கனவுகள் நிறைவேறுவதற்கும் இந்த ஆண்டு ஒரு புதிய அத்தியாயத்தை தொடக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு இந்த ஆண்டுக்குள் நாங்கள் காலடி எடுத்து வைக்கிறோம். மிக முக்கியமாக இலங்கை நாட்டிலே இப்பொழுது வருமானம் தரக்கூடிய துறைகளாக எதுவும் இல்லாத ஒரு நிலையில் இலங்கையின் பொருளாதாரம் ஒரு வீழ்ந்த நிலையிலே காணப்படுகிறது. குறிப்பாக இலங்கையினுடைய பெருந்தோட்ட பொருளாதாரங்கள் பெரிய அளவில் இலங்கைக்கான அந்நிய செலாவணியை பெற்றுத்தரக்கூடிய வகையிலே இல்லை. ஆக சுற்றுலா பயணிகளுடைய வருகையை மட்டும்தான் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். அதுவும் கூட பல வகையான குறைகள் குற்றங்களோடு நடைபெற்று கொண்டாலும் இலங்கையினுடைய வருமானத்தில் ஒரு பெரிய பங்கை இப்பொழுது சுற்றுலாத்துறை மட்டும்தான் வகிக்கின்றது. ஆகவே இலங்கை தான் ஐஎம்எஃபிடமோ பாரிஸ் கிளப்பிடமோ அல்லது உலக வங்கியிடமோ ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்கிடமோ பெற்ற கடன்களை மீளளிப்பதானால், அவர்கள் அந்த கடனுக்கான வட்டிகளை கட்டுவதானால், நாடுகளிடம் பெற்ற கடன்களுக்கான வட்டிகளையும் கடனையும் கட்டுவதானால் அவளுக்கு அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி உள்நாட்டுக்கான உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். உள்நாட்டிலே இருக்கின்ற உற்பத்திகளை அதிகரிக்கக்கூடிய உடனடி வழிமுறைகள் இல்லை. இம்முறை நெல் உற்பத்தி கூட இலங்கையில் வீழ்ச்சியை கண்டிருக்கிறது. கடும் மழை காரணமாக நெல் உற்பத்தியிலே கடுமையான நோய் தாக்கம் விவசாயிகளை கடுமையாக பாதித்திருக்கிறது. ஆனால் இவற்றை கடந்து அடுத்த விவசாய செய்கைகளும் விவசாயிகளை பொறுத்தவரை ஒரு பின்னடைவை கொடுத்திருக்கிறது. இவற்றையெல்லாம் தாண்டி இங்கிருக்கிறவர்கள் முன்னேறுவதென்பது மிகப்பெரிய பெரியத்தனமாக உண்டு. இலங்கையிலே கைத்தொழில் துறையிலே பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படவில்லை. ஆடை தொழிலும் இலங்கையினுடைய வரலாற்றிலே மெல்ல மெல்ல வீழ்ச்சி கண்டு கொண்டு போகிறது. ஏனைய தொழிற்சாலைகளை இயக்குவதில் அரசாங்கத்துக்கான நிதி பற்றாக்குறை உண்டு. இவ்வாறான பல விடயங்கள் அரசினுடைய பொருளாதார உயர்நிலையை கேள்விக்குட்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் இலங்கை அரசு ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு, இந்த நாட்டில் இருக்கின்ற இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு தெளிவான எண்ணத்தையும் சிந்தனையையும், கிளீன் ஸ்ரீலங்கா என்பது போல ஒரு கிளீன் பிரச்சனைக்கான கிளீன் திட்டத்தை அவர்கள் கொண்டு வருவார்களே ஆனால், உலகமெல்லாம் வாழுகின்ற தமிழர்களுடைய நிதியுதவியோடு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கான ஒரு புதிய அபிவிருத்தி நிலைகளை உருவாக்க அரசாங்கம் தயாரானால் அந்த அபிவிருத்தி என்பது இலங்கையின் பொருளாதாரத்திலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும், அந்நிய செலாவணியை பெற்றுத்தரும். இங்கு இருக்கின்ற பல தொழிற்சாலைகள், குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற வாழைச்சேனை காகித தொழிற்சாலை, முல்லைத்தீவிலே உள்ள ஒட்டி சுட்டான் ஓட்டு தொழிற்சாலை, கிளிநொச்சியில் இருக்கின்ற ரசாயன தொழிற்சாலை, கிளிநொச்சியில் இருக்கின்ற குறிஞ்சாத்தீவு உப்பளம், யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை சீமேந்து தொழிற்சாலை, இவ்வாறான பல தொழிற்சாலைகள் இன்னும் இயங்க முடியாமல் உண்டு. அதனை விட பல சிறு சிறு கைத்தொழில்களாக இருந்த கண்ணாடி தொழிற்சாலைகள் அல்லது ரால் கம்பெனிகள் என்பதெல்லாம் மூடப்பட்ட நிலையில் உண்டு. இவற்றை செய்வதற்கான தகுதி நிலைகளை அல்லது பணபலங்களை புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற பல அமைப்புகள் அல்லது தமிழர்கள் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கவர்ந்து வரவழைத்து அவர்களுக்கூடாக இதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ளுமானால் அது இந்த நாட்டுக்கான பொருளாதாரத்தினால் ஒரு வெளிப்பாய்ச்சலை கொடுக்கும், ஒரு பெரிய நிதி பாய்ச்சலை அது தரும். அந்த வெளிப்பாய்ச்சல் உள்வருகின்ற நிதி பாய்ச்சலை அதிகரிக்க வேண்டும் என்றால் அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டிய உடனடி நடவடிக்கை என்ன விடயங்கள் இருந்தாலும் இந்த நாட்டிலே ஊறிப்போய் இருக்கின்ற எண்பது ஆண்டுகளாக கிடப்பில் இருக்கின்ற இனப்பிரச்சனைக்கு இதய சுத்தியோடு ஒரு பிரச்சனை தீர்வை அடையாளம் கண் காண்பார்களானால், அதிலும் இப்பொழுது இருக்கிற பெரும்பான்மை பலத்தோடு இருக்கிற இந்த அரசு அந்த அடையாளத்தை காணுமானால் அது மிகப்பெரிய மாற்றத்தை இலங்கைக்கு கொடுக்கும். ஆனால் அந்த சிந்தனையும் எண்ணங்களும் சிங்கள மக்களிடமும் சிங்கள மத குருமார்களிடமும் சிங்கள பௌத்த குருமார்களிடமும் எவ்வாறு வரும் என்று எங்களால் சொல்ல முடியாது. ஏனென்றால் இன்னும் அவர்கள் அந்த பௌத்த இதிகாச சிந்தனைகளுக்குள்ளேயே நின்று இந்த இனப்பிரச்சனையை பார்க்கின்றார்கள். அதுக்கு வெளியிலே வந்து சிந்திக்கின்ற எண்ணங்களை அவர்கள் கொண்டிருக்கவில்லை. தமிழர்களுடைய பிரதேசங்களில் அவர்களுக்கான நிதி அதிகாரம், காணி அதிகாரம், போலீஸ் அதிகாரம் வழங்கப்பட்டு அவர்கள் இந்த நாட்டுக்குள்ளே ஒரு சுயாட்சியுள்ள சமூகமாக மாறுகின்ற பொழுது அது இலங்கையின் பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய பாய்ச்சலை கொடுக்கும். அந்த பாய்ச்சலை, அந்த நிதியினுடைய பலத்தை, அந்த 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 அது கிடைக்கப் போகின்ற வாய்ப்பை இன்று இருக்கின்ற இலங்கையினுடைய தலைவர்கள் பயன்படுத்துவார்கள். ஆனால் அது அவர்களுக்கான மிகப்பெரிய வரப்பிரசாதமாக மாறும். இந்த சிந்தனையும் பரந்த எண்ணமும் கூருணர்வும் இப்பொழுது இருக்கிற சிங்கள தலைவரிடம் வருமானால் அதற்காக நாங்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். அவர்களுக்கு என்ன வழியிலே அந்த வழிகளை காட்ட முடியுமோ அதற்கான சிந்தனைகளை கொடுக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் இன்னும் அந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் இப்பொழுது இருக்கிற அரசிடமும் இல்லை என்பது போலதான் எங்களுக்கு தென்படுகிறது. குறிப்பாக பொறுத்திருந்து இந்த விடயத்தை கையாள்வதற்கான முழு எண்ணங்களையும் கொண்டிருக்கிறோம். திறந்த மனதோடு சமாதானம் பேசி இந்த இலங்கையிலே புரையோடி போயிருக்கிற தமிழர்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண எங்களுடைய சமாதான கதவுகள் இப்பொழுதும் திறந்திருக்கிறது. அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அரசு தயாரானால் அது இன்னும் சரியான பாதையில் கொண்டு செல்லப்படும். அதற்காக நாங்கள் முழு ஒத்துழைப்பை வழங்க காத்திருக்கிறோம்.
மட்டக்களப்பு சித்தாண்டியின் மக்கள் குடியிருப்பு பகுதியில் நேற்றிரவு யானை புகுந்து தாக்கியதில் சிறுவர்கள் படுகாயமடைந்த நிலையில் யானைகளின் தாக்குதல்களை கட்டுப்படுத்துமாறு வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு கொழும்பு பிரதான வீதியில் கடும் மழைக்கு மத்தியிலும் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏறாவூர்பற்று பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட சித்தாண்டி சந்தை வீதி வீடொன்றில் அதிகாலை யானை தாக்குதலில் இலக்கான பதினோரு மாத குழந்தை விநாயகம் மிதுசாலினி மற்றும் அவரது சகோதரர் விநாயகம் விதுசன் இருவரும் படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். தொடர்ச்சியாக சித்தாண்டி பகுதியில் நடைபெறும் யானையினை கட்டுப்படுத்துமாறு வலியுறுத்தியும் முறையான நடவடிக்கைகள் எடுக்காத அதிகாரிகளை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவாக மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீநேசன், ஸ்ரீநாத் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இதே நேரம் அதிகாலை தாக்குதல் இடம்பெற்ற இடத்துக்கு சென்று தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு குறித்த பகுதியில் இருந்து யானைகளை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்தார். அத்துடன் ஒரு வாரத்துக்கு சித்தாண்டி பகுதியில் வனஜீவராசி திணைக்கள அதிகாரிகளை தங்கியிருந்து யானைகளின் தாக்குதலை கட்டுப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
வடக்கு மாகாண சபை இல்லாமல் இருப்பது சிறப்பு போல் இருக்கின்றது எனவும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் கூச்சலிடுவதைப் போல் மாகாண சபை இருந்தாலும் அங்கும் கூச்சலிட்டுக் கொண்டுதான் இருப்பார்கள் என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஸ்ரீ சற்குணராஜா தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு காலத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் படித்தவர். அவர் படித்த காலம் மிக நெருக்கடியானது. அதை போலத்தான் அவர் பணிக்கு சேர்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு காலமும் நெருக்கடியானது. வடக்கு மாகாணத்தில் உள்ள அதிகாரிகள் கடமை உணர்வு மிக்கவர்கள். வடக்கு மாகாணத்தின் பலமே அவர்கள்தான். அரசியல்வாதிகளை கொழும்பிலிருந்து கொண்டு வரும் ஒரு காலம் இருந்தது. எங்களால் செய்ய முடியாது என்ற எண்ணம் இனியாவது மாற்றப்பட வேண்டுமென தெரிவித்துள்ளார்.
தூய்மையான இலங்கை திட்டத்தில் இலக்குகளை நோக்கி சரியான முறையில் நகர வேண்டுமானால் நீதித்துறையின் செயற்பாடுகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
தூய்மையான இலங்கை திட்டத்தில் இலக்குகளை நோக்கி சரியான முறையில் நகர வேண்டுமானால் நீதித்துறையின் செயற்பாடுகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் அரசியல் சார்பு காரணங்களுக்காக வழங்கப்பட்ட தீர்மானங்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும் என முன்னாள் பிரதம நீதியரசர் சரத் நந்தசில்வா சுட்டிக்காட்டிய போது இவ்வாறு கருத்து முன்வைக்கப்பட்டது. மேலும் நாட்டின் நீதித்துறையில் பல்வேறு வழிகளில் செயற்படும் ஊழல்வாதிகளுக்கு எதிராக புதிய வருடத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என சட்ட நிபுணர்கள் சுட்டிக்காட்டுவதாக சரத் நந்த சில்வா குறிப்பிடுகின்றார். கடந்த காலங்களில் பெரும் சர்ச்சை ஏற்படுத்தி அமைப்பின் அதிகாரிகள் குறித்தும் தரப்பட்ட பக்கசார்பான முடிவுகள் குறித்தும் துறைசார் நிபுணர்கள் மூலம் விரிவான ஆய்வு நடாத்தப்பட வேண்டும் என்பது சட்ட நிபுணர்களின் கருத்து என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வடமாகாணத்தில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை மீறி வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்ட மூவாயிரத்து நானூற்று தொன்னூற்றி ஒன்பது வர்த்தகர்களுக்கு எதிராக இரண்டு கோடி ஐம்பத்தி எட்டு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளதாக பாவனையாளர்கள் அலுவல்கள் அதிகார சபையின் வடமாகாண உதவி பணிப்பாளர் அப்துல் லத்தீப் ஜப்பார் சாதிக் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வடமாகாணத்தில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை மீறி வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்ட மூவாயிரத்து நானூற்று தொன்னூற்றி ஒன்பது வர்த்தகர்களுக்கு எதிராக இரண்டு கோடியே ஐம்பத்தெட்டு லட்சத்து முப்பத்தெட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளதாக பாவனையாளர் அலுவலக அதிகார சபையின் வடமாகாண உதவி பணிப்பாளர் அப்துல் லத்தீப் ஜக்பார் சாதிக் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில் வடமாகாணத்தில் மூவாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஐந்து சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டதுடன் மூவாயிரத்து முன்னூற்று அறுபத்தோரு வர்த்தகர்கள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. வவுனியா மாவட்டத்தில் எழுநூற்று நாற்பத்தி நான்கு சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டதுடன் தொள்ளாயிரத்து மூன்று வர்த்தகர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டன. தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு வர்த்தகர்களுக்கு வவுனியா நீதிமன்றத்தின் ஊடாக ஐம்பத்தி ஏழாயிரத்து நாற்பத்தெட்டு ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தொலைபேசி சின்னத்திற்கு பதில் மாற்று சின்னம் ஒன்றை பயன்படுத்துவது தொடர்பில் கட்சியின் முக்கிய தலைவர்கள் பலரும் வலியுறுத்தியுள்ளனர்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி உருவாக்கப்பட்ட தொடக்கம் இதுவரை போட்டியிட்ட எந்தவொரு தேர்தலிலும் கட்சி குறிப்பிடத்தக்க அளவில் வாக்குகளை பெற்றிருக்கவில்லை. இதற்கு பதிலாக ஒவ்வொரு தேர்தலிலும் கட்சியின் வாக்கு எண்ணிக்கை குறைந்து கொண்டே போகின்றது, செல்வாக்கும் வீழ்ச்சி அடைகின்றது என குறித்த முக்கியஸ்தர்கள் கட்சி தலைமைக்கு சுட்டிக்காட்டியுள்ளனர். எனவே எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடக்கம் கட்சிக்கு புதியதொரு சின்னம் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தற்போதைய அரசாங்கத்தால் பொதுமக்களுக்கு ஒரு நாளைக்கு குறைந்தது மூன்று வேளை உணவு கிடைப்பதை உறுதி செய்ய முடிந்தால் அதுவே போதுமானதாக இருக்கும் என்று பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச கூறியுள்ளார்.
மக்கள் அரசாங்கத்துக்கு அதிகாரம் அளித்துள்ளனர். இந்த நிலையில் அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இப்போது செய்வதாக கூறுவது போல் சிறிய கார்களிலோ அல்லது பேருந்துகளிலோ பயணிப்பதில் தமக்கு பிரச்சினை இல்லை. எனினும் அதனை விட அரசாங்கம் பொருளாதாரத்தை மீட்டெடுத்து மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதே முக்கியமானது. நாட்டு மக்களுக்கு பல வாக்குறுதிகளை வழங்கிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து, ஆகவே கடந்த கால அரசாங்கங்களை விமர்சித்துக் கொண்டிருக்காமல் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் முறையாக நிறைவேற்ற வேண்டும் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
நாட்டை வந்தடைந்த ரோஹிங்கிய அகதிகளிடமிருந்து நோய் தொற்றுகள் பரவக்கூடிய சாத்தியம் காணப்பட்டமையினாலேயே அவர்களை பார்வையிடுவதற்கு மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுக்கு அனுமதி அளிக்கவில்லை என குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் தம்மிடம் விளக்கம் அளித்ததாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தவிசாளர் எல் டி பி தெஹிதெனிய தெரிவித்துள்ளார்.
அண்மையில் மியான்மரிலிருந்து படகில் வந்த நூற்று பதினைந்து அகதிகள் முல்லைத்தீவு கடற்பரப்பில் இலங்கை கடற்படையினரால் மீட்கப்பட்டனர். கப்பலில் இருந்த பன்னிரண்டு பணியாளர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதுடன் எஞ்சியோர் முல்லைத்தீவு விமானப்படை தளத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இதனையடுத்து திங்கட்கிழமை கொழும்பில் உள்ள மனித உரிமை ஆணைக்குழு அலுவலகத்துக்கு அழைக்கப்பட்டு குடியகர்வு குடிமகிழ்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகத்திடம் இது குறித்த விளக்கம் கூறப்பட்டது. அதனையடுத்து இது பற்றி ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்திய ஆணைக்குழுவின் தவிசாளர் எல் டி பி தெகிதெனிய மேலும் தெரிவிக்கையில், அண்மையில் இலங்கை வந்தடைய ரோஹிங்கியா அகதிகளுடன் தொடர்புடைய வகையில் தோற்றம் பெற்றிருக்கும் நெருக்கடி நிலை குறித்து கலந்துரையாடுவதற்காக நேற்று முன்தினம் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகத்தையும் விமானப்படை அதிகாரிகளையும் மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு அழைத்திருந்தோம். ஏனெனில் மேற்குறிப்பிட்ட ரோஹிங்கியா அகதிகள் முல்லைத்தீவில் உள்ள விமானப்படை தளத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்த வேளையில் அவர்கள் குறித்து ஆராய்வதற்காக மனித உரிமை ஆணைக்குழு அதிகாரியான சந்திரஸ்ரீ அவ்விடத்துக்கு விஜயம் செய்தார். இருப்பினும் அகதிகள் குறித்து ஆராய்வதற்கு அவருக்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு சட்டத்தின்படி நீதிமன்ற உத்தரவின் பிரகாரமோ அல்லது வேறு விதமாகவோ தடுத்து வைக்கப்பட்டிருப்போரை சென்று பார்வையிடுவதற்கும் அவர்கள் நிலை குறித்து ஆராய்வதற்கும் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பினூடாக வழங்கப்பட்டிருக்கும் அவ்வதிகாரத்துக்கு அமைவாகவே மனித உரிமை ஆணைக்குழுவின் அதிகாரி அங்கு ஆராய்வுக்கு சென்றார். இருப்பினும் அதற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் இது குறித்து கேட்டறியும் நோக்கில் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகமும் விமானப்படை அதிகாரிகளும் ஆணைக்குழுவுக்கு வரவழைக்கப்பட்டனர். இவ்வாறான ஒரு பின்னணியில் சம்பவம் குறித்து தான் பெரிதும் கவலையடைவதாக குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அது மாத்திரமன்றி நாட்டை வந்தடைந்த ரோஹிங்கியா அகதிகளால் ஏதேனும் நோய்கள் பரவக்கூடுமோ என்ற கரிசனையின் விளைவாகவே அவர்களை பார்வையிடுவதற்கு அனுமதி அளிக்கப்படவில்லை என தற்போது சுகாதார பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு அவசியமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதனால் அகதிகள் நிலவரம் குறித்து ஆராய்வதற்கு மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு இடமளிப்பதாக கட்டுப்பாட்டாளர் நாயகம் உறுதியளித்துள்ளார்.
பதவி விலகிய முன்னாள் சபாநாயகர் ஒரு மருத்துவர் என யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்த கருத்துக்கள் தென்னிலங்கையில் சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
போலி கல்வி சான்றிதழ்களை பயன்படுத்தியதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுக்கு மத்தியில் ரன்வெல சமீபத்தில் பதவி விலகினார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த இளங்குமரன், இல்லை, இந்த வைத்தியர் பட்டம் அவரால் வழங்கப்படவில்லை, மக்களால் உருவாக்கப்பட்டது. அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதில் ஜப்பானுக்கு சென்றார். மருத்துவ குடும்பத்தைச் சேர்ந்தவர். ஜப்பானில் மருத்துவம் படித்தார். அவர் முனைவர் பட்டம் பெற்றுள்ளார் என்பது நாம் அனைவரும் அறிந்தது. பாராளுமன்ற சபாநாயகராக மருத்துவர் முனைவர் பட்டம் பெற வேண்டிய அவசியமில்லை என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த விடயத்தை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டது. மேலும் இளங்குமரனின் கருத்துக்கள் சரியான அறிவின்மையை பிரதிபலிக்கின்றனவா அல்லது மக்களை தவறாக வழிநடத்தும் முயற்சியா என விமர்சகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
நாட்டில் ஏற்பட்டுள்ள இனப்பிரச்சினை தீர்க்கப்பட்டு பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக ஒழிக்கப்பட்டால் அனுர அரசாங்கம் பொருளாதார ரீதியில் அச்சப்பட வேண்டிய அவசியம் ஏற்படாது என வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் நேற்று காலை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். புலம்பெயர்ந்துள்ள எம் உறவுகள் நாட்டை உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே நாட்டில் ஏற்பட்டுள்ள இனப்பிரச்சினை தீர்க்கப்பட்டு பயங்கரவாத தடைச்சட்டம் முற்றாக ஒழிக்கப்படல் வேண்டும். இதனை ஜனாதிபதி கருத்தில் கொள்ள வேண்டும். மேலும் பதிமூன்றாவது சட்டம், இந்திய இலங்கை ஒப்பந்தம் இவை அனைத்தையும் நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில் செயற்பாடுகள் அமைய வேண்டும். எனவே இந்த புதிய ஆண்டில் எமது கிராம மக்கள் அனைத்து விதமான வசதிகளும் உள்ளது என்று கூறக்கூடிய வகையில் இந்த அரசாங்கம் செயற்பட வேண்டும். அதற்காக நாங்களும் ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருக்கின்றோம். இந்த வருடங்களில் பின்தங்கிய கிராமங்களில் முறையாக வளர்ச்சி பெற வேண்டும். அதற்கான செயற்பாடுகளை இந்த அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டும். பிரிந்து செயற்படுகின்ற தமிழ் அரசியல் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும். நாங்கள் ஒற்றுமையாக செயற்படவில்லை என்றால் நம் மண்ணையும் மக்களையும் உதாசீனம் செய்யும் கட்சிகளாகவே நாம் இருப்போம். எதிர்வரும் காலங்களில் நாங்கள் ஒற்றுமையாக இல்லை என்றால் தேசிய கட்சிகள் இல்லாது போகின்ற துர்ப்பாக்கிய நிலை காணப்படும். எனவே எதிர்வருகின்ற தேர்தல்களில் நாங்கள் ஒற்றுமையாக செயற்படவில்லை என்றால் தென்பகுதியில் ஏற்பட்டுள்ள அனுரவின் அலை வடகிழக்கிலும் ஏற்படும். இதனால் பாதிப்புகள் எமக்கு ஏற்படுத்துவது உண்மை. மக்களின் எதிர்பார்ப்பு தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒற்றுமையாக செயற்படுங்கள் என்பதே. அந்த ஒற்றுமை இல்லை என்றால் நாங்கள் காணாமல் போய்விடுவோம் என தெரிவித்துள்ளார்.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரபுக்வெல மருந்துகள் பற்றாக்குறை என்ற போர்வையில் இந்திய கடனுதவியின் கீழ் நூற்று எண்பத்தி இரண்டு வகையான மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கு சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்திற்கு அனுமதி வழங்கியது தொடர்பாக அடுத்த வாரம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன ஆகியோரிடம் வாக்குமூலம் பதிவு செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக ரகசிய காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது.
தற்போது இந்தியாவுக்கு விஜயம் செய்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடு திரும்பிய பின்னர் இந்த சம்பவம் தொடர்பில் அவர் மற்றும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவிடம் வாக்குமூலம் பெறுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அவர்களது வசிப்பிடங்களுக்கு சென்று அவர்களிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்வதற்கான திகதி மற்றும் நேரங்களை பெற்றுக்கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அமைச்சரவையில் சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்தில் நாட்டுக்கென்ன மருந்துகள் தேவை என்பது தொடர்பாக அமைச்சரவை உறுப்பினர்களை விசாரித்து அவர்களின் வாக்குமூலங்களை பதிவு செய்ய வேண்டும் என பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் மிஸ் லக்மினி கிரிகாம விடுத்த கோரிக்கையை ஏற்று மாளிகாகந்த நீதவான் லொச்சனி அபே விக்ரம வீரசிங்க ரகசிய காவல்துறையினருக்கு வழங்கிய அனுமதியின் பிரகாரம் அமைச்சரவை பத்திரம் அங்கீகரிக்கப்பட்டதன் அடிப்படையில் குழுவை பிரதிநிதித்துவப்படுத்திய அமைச்சரவை அமைச்சர்கள் ரகசிய காவல்துறைக்கு அழைக்கப்பட்டனர். இதன்படி ரகசிய காவல்துறையில் முன்னிலையான அமைச்சரவை அமைச்சர்களின் முன்னாள் சுகாதார அமைச்சர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அமைச்சரவையில் இந்த மருந்து இறக்குமதிக்கான அமைச்சரவை பத்திரத்தை முன்வைத்த போது நாட்டுக்கு என்ன மருந்துகள் தேவை அது கூட குறிப்பிடப்படாத போது உண்மையில் மருந்து தட்டுப்பாடு இருந்ததா, அமைச்சரவை பத்திரத்தை ஆராயாமல் அமைச்சரவை எவ்வாறு அங்கீகாரம் வழங்கியது என்பது தொடர்பாக ரகசிய காவல்துறை அதிகாரிகள் அவர்களிடம் விசாரணை நடத்தி வாக்குமூலம் பதிவு செய்தமை குறிப்பிடத்தக்கது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உரிமை கோரப்படாத பயண பொதிகள் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படுவதாக போலி தகவல்கள் பரப்பப்படுவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் மக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளது. பயணப் பொதிகளை குறைந்த விலையில் விற்பனை செய்யும் செயற்பாடு விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உத்தியோகபூர்வமற்ற சமூக ஊடக பக்கங்கள் மற்றும் இணையதளங்களின் உரிமை கோரப்படாத பொதிகள் விற்பனைக்கு வழங்கும் பதிவுகளை வெளியிடுவது குறித்து பல்வேறு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. மோசடி குறித்து பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் இதுபோன்ற விளம்பரங்களுக்கு பதிலளிப்பதை தவிர்க்குமாறும் விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனம் கேட்டுக் கொண்டுள்ளது. போலி சமூக ஊடக பதிவில் அறுநூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாவுக்கு ஒரு சூட்கேஸ் கிடைக்கும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஆறு மாதங்களுக்கு மேலாக சேமித்து வைக்கப்பட்டிருந்த தொலைந்து போன பொதிகள் விற்பனை நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.